இந்த சுன்னத்தான மஜ்லிஸ் நிக்காஹ் மஜ்லிஸிற்கு வருகின்றிருக்கக்கூடிய ஆலிம் பெருமக்களே, இங்கே சபைக்கு வர இருக்கின்ற மணமகன் மணமக அவர்களே, அவருடைய குடும்பத்தார்களே, உறவினர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்பதோடு இஸ்லாமிய காணிக்கையான தஹியத்தை அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி என்று இன்னொரு முறை சொல்லி இந்த புனிதமான சபையிலே சில விஷயங்களை சொல்ல வேண்டும் என்பது ஆசையாக இருந்தாலும் இங்கே அமர்ந்திருக்கின்ற ஆலிம் பெருமக்களுக்கு முன்னால் அதிகம் பேசி பழக்கப்பட்டவன் அல்ல என்ற செய்தியும் அவருக்கு தெரியும். அத்தோடு மரியாதைக்குரிய சுல்தான் அவர்கள் சொன்னது போல நான்கு விஷயங்கள் சொல்லப்பட்டாலும் ஏன் தீனை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்லப்படுவதற்கு காரணமும் விளக்கமும் மிக அழகாக சொன்னார்கள். மற்ற மூன்று விஷயங்களும் அழிந்து போய்விடும். ஆனால் நான்காவது சொல்லப்படுகிற விஷயம்தான் துனியாவில் வைத்திருக்கும், ஆகிரத்தில் வைத்திருக்கும். அதை அடிப்படையாக வைத்தான் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபதுல் பிதாத்தி தீன் என்று சொன்னார். இங்கே மணமுடிக்கப்படுகின்ற பெண்ணும் ஆலிமாவாக இருப்பதனால், மணமுடிக்கின்ற மணமகனும் ஆலிமாக இருப்பதனால் அவர்களுக்கு நிறைய சொல்ல வேண்டியதில்லை. ஏனென்றால் அவர்கள் தீனுடைய விஷயங்களை அவருடைய ஆசிரியர் பெருமக்கள் சொல்லிக் கொடுத்திருப்பார்கள். ஆனால் இந்த நல்ல நேரத்திலே நாம் நினைவுபடுத்த வேண்டியது திருமணம் முடித்தவர்களுக்கு நாம் என்ன சொல்ல வேண்டும் என்பதுதான். எல்லா விஷயங்களிலும் குடும்பம் என்று சொன்னால் முன்பின் இருக்கத்தான் செய்யும், அங்கே சில விஷயங்கள் நடக்கத்தான் செய்யும். ஆனால் அதற்கு நாம் அளவுகளாக எதை வைத்துக் கொள்ள வேண்டும் என்று பார்த்தால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையைத்தான் நாம் அளவுகளாக வைத்துக் கொள்ள வேண்டும். அவருடைய வாழ்க்கையில எப்படி சில சிக்கல்கள் வந்த பொழுது, சில பிரச்சனைகள் வந்தால் எப்படி தீர்த்துக் கொண்டார்கள் என்று நாம் கொஞ்சம் சென்று யோசித்து பார்த்தோம் என்றால் அந்த சிக்கல்கள் மிக எளிதாக தீர்க்கப்பட்டுவிடும், அது நம்மை விட்டு தூரமாக்கப்பட்டுவிடும். ஒரு சிறிய விஷயத்தை சொல்லி மட்டும் நான் முடித்துக் கொள்கிறேன். மார்க்கத்தை விளங்கிக் கொள்வதில் மிக தெளிவாக இருந்தோம் என்றால் அந்த பிரச்சனைகள் மிக லேசாக தீர்க்கப்படும்.
ஒரே ஒரு விஷயம், என்னுடைய ஆசை தந்தை மர்ஹூம் சித்தையங்கோட்டை கமாலுதீன் அவர்கள் ஒரு விஷயம் நடந்தது. அவர்களுக்கு மதரசாவில் இருக்கும்போது அஜத் ஒருத்தர் சொல்லிட்டே இருந்தார். அவர் டெய்லர்னு நினைக்கிறவர். அதில் நம்ம வீட்டுல கொஞ்சம் கடுப்படுங்க ஜத்து கடுப்படுங்க ஜத்துன்னு சொல்லிட்டே இருந்தார். அப்ப அஜித் சிரிச்சுக்குவாங்க. சிரிச்சு சொன்னாங்க, அதெல்லாம் இருக்குதான் செய்விப்பா, அஜித்துடைய பாதை சொன்னா அப்புறம் சொல்லுவாங்க, அதெல்லாம் இருக்கு செய்வாங்க. அப்போ சர்வீரன் இருந்தாங்க கூட நானும் அங்க அஜத்துடைய ஹிருவத்தார் ஹாதி அஜத்துடைய ஹாதி, அதனால சொல்லிட்டே இருப்பாங்க. அவர் நான் சொல்லிட்டே இருந்தாங்க. சர்வீரன் சொன்னாங்க, இல்லைங்க ஏன் அது சொல்லிட்டே இருக்கிறார், ஏதாவது சொல்லுங்க அப்படின்னாங்க. அப்ப அஜித் சொன்னாங்க, ஒண்ணு செய்வேன்னா நீ எப்ப பார்த்தாலும் சம்சாரத்தை சலாம் சொல்லிட்டே இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. சலாம் சொல்லிட்டே இருந்தாங்க. எங்களுக்கு சிரிப்பு தான் அஜித் சொன்னதுனால. என்னடா அஜித் சொல்றாங்களேன்னு சொல்லிட்டு சிட்டு பேசாம சந்திரன் மூஞ்சி பார்த்தாங்க. நானும் அஜித் பார்த்து பேசாம இருந்துட்டேன்னா சொல்ல முடியும் பேசாம. அப்புறம் அவர் போனதுனால அஜித் கேட்டோம், அஜித்து என்ன சலாம் சொன்னா பிரச்சனை தீர்ந்துருமா அப்படின்னு கேட்டோம். அஜித் எப்பவுமே சொல்லுவாங்க மண்டூஸ் அப்படின்னு அஜித் அஜித் சொல்ற பழக்கம். அஜித் சொன்னாங்க, மண்டூஸ் நீ அதீச உள்ள வழக்கல, அதனால தான் அவங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது. அப்சுசலாம தஸ்லமு அப்படின்னு ஹதீஸ் வருது. தஸ்லமுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னா சலாமத் அர்த்தம். இதை ஹதீஸ் எடுப்பாங்க, ஒரே சின்ன வார்த்தை, பெரிய வார்த்தையே இல்லை. அப்சு சலாம தஸ்லமு, சலாத்தை பரப்புங்கள், சாந்தி அடைவீர்கள். ஒரு சின்ன வார்த்தையில குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பிரச்சனையும் சால்வ் பண்ணாங்க. அதுதான் அதான் அல்லாஹ் கபர் அசத்துடைய கபரை அல்லாஹ் சுவர்க்க பூந்தவையாக்குவானாக. அல்லாஹ்வுடைய உஸ்தாதுடைய கபர்களை அல்லாஹ் கபூல் செய்வானாக. ஏன் சொல்ற அந்த நல்ல நேரத்தில் அது திடீர்னு ஞாபகம் வந்துச்சு, அதுக்காக சொல்றேன். ஒரு சின்ன துண்டு ஹதீஸ்ல வாழ்க்கையுடைய பிரச்சனைகளை எவ்வளவு சீக்கிரமா தெரிவிச்சிட்டாங்க. அதனால சொல்றோம், ஆளுங்களா இருக்கிறவங்களும் சரி மற்றவங்களும் சரி, நம்முடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி, ஹதீஸ்ல ஆயத்துல வர்ற மாதிரி எல்லா ரசூலுல்லாஹி தான் முன்னுதாரணம். அவரை அன்றி நமக்கு வேறு யாருமே இல்லை. அவருடைய வாழ்க்கையை தான் அவருடைய வாழ்க்கையாக அமைத்துக் கொள்ள வேண்டும். அந்த வாழ்க்கை நமக்கு அமைச்சிட்டு சொன்னா துன்யாவும் லேசாயிரும், ஆசிரத்திலும் வெற்றி அடையும், வேற ஒண்ணும் இல்லைங்க. அதனால அது சொன்ன மாதிரி நம்ம வாழ்க்கை அடையும் சொன்னா, வாழ்க்கையில வெற்றி அடையும் சொன்னா தீனையும் தீன் சார்ந்த விஷயங்களையும் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் சுன்னத்தையும் பின்பற்றி நடப்போம். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அன்வர் சாஹிப் அலைஹி பாரக்கல்லாஹு லக்குமா வ பாரக அலைக்குமா வ ஜமா பைனக்குமா ஃபீ என்று துஆ செய்து என்ற இந்த சிறு சிற்றுரை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா.